எஸ்.வி.ரமணியின் பாரதிகண்ட சுதந்திரம். பாரத சுதந்திரத்தின் பெருமைதனை பாடி மகிழ்ந்தவன் பாவேந்தன் பாரதி. சிங்களத்தீவினுக்கோர் பாலமமைத்து சேதுவையும் மேடுறுத்தி வீதி சமைத்து வங்கத்தில் ஓடிவரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்குவோம் என்றான். தூய சிந்தனையில் பாரதி கண்ட கனவைத்தான் அண்டை மாநிலம் கர்நாடகம் சிந்தித்ததா? தமிழகத்து காவிரியை சிறையில் அடைத்து தமிழ்நாட்டுளார் பசியில் நலிந்திட தன் வயிறூட்டுதலே பெரிதென மதித்து பாரதியின் வாக்கை கேலியாக்கிவிட்டதே. கங்கையும் காவிரியும் இணைந்தால் இந்திய மக்கள் இதயங்கள் மகிழுமென பாரதி கண்ட சுதந்திரப் பெருமைதனை தில்லி நகரப் புலவர் பேசி மகிழும் முறைதான் தமிழகத்தில் கேட்கும் நாள் எந்நாளோ? சாதி இரண்டொழிய வேறில்லை என்று சொல்லி மகிழ்ந்த சுதந்திரக் கனவில் பஞ்சமும் பசியும் பறந்தோட தன்னலம் கருதா இழிதொழில் இன்றி பொதுநலம் ஒன்றே பாரத கனவென கண்டான். இன்றோ வீதிக்கொரு கட்சி ஊருக்கொரு தலைவன் தன் வீட்டுக்கு உணவில்லையெனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்பதே கொள்கை. இவர்கள் எண்ணம் மாற வேண்டும். பராசக்தி பாரதி கண்ட சுதந்திரம் சிறக்க வேண்டும். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.